இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக இளநீர் எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம் ஒன்று எடுத்திருக்கிறோம். இதை இரண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மருத்துவம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பால்வினை நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே முழுமையாக சரி செய்து நீண்ட நேரத்துக்கு நல்ல இன்பத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான். இளநீரை இப்போ பாருங்க டம்ளரில் சேர்த்திருக்கிறோம். அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஆரஞ்சு பழத்தை அப்படியே பிழிஞ்சு விட்டுக்காங்க இந்த இளநீரில். இந்த இளநீரும் ஆரஞ்சு பழம் இரண்டும் சேரும் பொழுது நம்மளுடைய உடல் சூட்டை முழுமையாக தணிக்கும். விந்துவை ரொம்ப சீக்கிரமாக கட்டியாக்கிடும். ஒரு சிலருக்கு ஆண்குறியில சின்ன சின்னதாக கொப்பளம் மாதிரி இருக்கும், பூஞ்சை காளான்கள் அல்லது ஆண்குறியில புண்கள், இந்த மாதிரி பால்வினை நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி முழுமையாக சரி செய்யக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். இதை கண்டினியூவாக இருபத்தி ஒரு நாட்கள் சாப்பிடணுங்க. அப்படி சாப்பிட்டா மட்டும்தான் முழுமையான ரிசல்ட்டை நீங்கள் பெறுவீங்க. பால்வினை நோய்கள் மட்டும் இல்லாமல் தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கும் இது வேலை செய்யும். அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாமே சாப்பிடுங்க. நூறு பர்சன்ட் உங்களுடைய உடலின் மாற்றத்தை நீங்களே உணர முடியும்.